99 வயசுல சாக கிடைக்கிற ஒரு அப்பா ஆஸ்பத்திரியில் இருந்தாராம். மகனை கூப்பிட்டுருக்காரு, இங்க வாடா. மகனுக்கு வயசு 65 வயசு இருக்கான். மகனை கூப்பிட்டாரு, இங்க வாடா. என்னப்பா அப்படின்னு போய் கேட்டிருக்கான். டேய் உண்மையை சொல்லு, நீ 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப உன் கணக்கு பேப்பரை என்கிட்ட கொண்டு கொடுத்தில்ல, அதுல நீ 90 மார்க் வாங்கியிருந்தேன்னு போட்டுருந்துச்சுல்ல, உண்மையை சொல்றா, அந்த சைபரை நீதானே போட்ட. எப்பா பேசாம படுப்பா, நேரம் எத்தனை கேட்பாங்களா, நீ சொல்லலைன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது, சொல்லு, பேசாம படுப்பா, சைபர் நான் போடலப்பா. இல்ல நீ சொல்லு, பேயா சுத்தி வருவேன், சொல்லு, சைபரை நீ தானே போட்ட. அவன் சொன்னா, எப்பா சத்தியமா சைபரை நான் போடலப்பா, அந்த 9 தான்ப்பா நான் போட்டேன். அவங்க அப்பா என்ன நினைச்சிருக்காரு, இவன் 9 மார்க்காவது வாங்கியிருப்பான், சைபரத்தை இவன் போட்டிருப்பான்னு நினைச்சிருந்தா அவன் என்ன சொல்றான், ஆனா உண்மையை சொல்லியிருக்கான், சைபர் அவன் போடல. காலையில கல்லூரிக்கு போவேன், போன உடனே ஒரு பையன் வந்து கேட்பேன், இன்னைக்கு நீங்க லீவுன்னு சொன்னாங்க அப்படிம்பேன். இல்லப்பா வந்துட்டேன். உடனே பக்கத்து போயிட்டேன், வந்தாலும் வகுப்புக்கு வர மாட்டாரா, வருவேன். அப்படியே வந்தாலும் பாடம் எடுக்க மாட்டாரா, எடுப்பேன், எடுத்துக்கோ அப்படின்னு போயிட்டாங்க. வகுப்புல வெறுப்பா உட்கார்ந்துருப்பான், ஒரு வார்த்தை கூட கேட்காம உட்கார்ந்துருப்பான். இது காலையில. அதே நாள் சாயங்காலம் நாமக்கல் மாதிரியோ சேலம் மாதிரியோ கரூர் மாதிரியோ ஏதாவது ஒரு ஊருக்கு நான் பேச போவேன், என்னை கூப்பிட்டுருப்பாங்க. பணம் கொடுத்து என்னை வரவழைச்சு 1000 பேர் என் பேச்சை கேட்க மகிழ்ச்சியா உட்கார்ந்துருப்பாங்க. இது மாலையில. காலையில எப்படா இவன் லீவ் எடுப்பான் அப்படியே இருக்கிறது. அது பருவம், அவ்வளவுதான். வகுப்பு எப்ப அமைதியா இருக்கும் நான் பார்த்திருக்கேன். நீங்கெல்லாம் மாணவர்கள் தானே, வகுப்பு எப்ப அமைதியா இருக்கும்? எக்ஸாம் பேப்பர் திருத்தி கொண்டு வந்து கொடுக்க வர்றாங்கல்ல, செத்து கூட போலாமான்னு யோசிப்பேன். ஒரு வாத்தியார் பேப்பர் கொடுத்தாரு, 98 மார்க் வாங்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை தேம்பி தேம்பி அழுதுருக்கு, 2 மார்க் போச்சு. இங்கிட்டு ஒரு பையன் 12 மார்க் வாங்கிட்டு கெக்க கெக்கன்னு சிரிச்சிருக்கான். வாத்தியார் கோபத்தோடு கேட்டாரு, ஏய் வெக்கமா இல்ல, 98 வாங்கிட்டு அழுகுது, நீ 12 வாங்கிட்டு சிரிக்கிற. அவன் சொன்ன, இந்த 12 எப்படி போட்டாங்கன்னு தெரியல, எவனோ ஒருத்தன் படிக்காம திருத்திருக்கான். யார் எங்களை தான் சொல்றேன் படிக்காம திருத்த பையன்னு. அதாவது லண்டன்ல ஒரு பெரிய பிரபு கோடீஸ்வரர், அவருடைய மகன் ஒருத்தன், அவ்வளவு பெரிய வல்லமை உள்ளவன். அந்த பையன் ஒரு நாள் நண்பர்களோடு சேர்ந்து பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு போனான். அந்த ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சு, இப்ப நம்ம ஊர்ல மழை பெஞ்சா மழையில சுத்துவோம், அங்க பனியில சறுக்கி விளையாடுவாங்க. அவன் என்ன பண்ணா, சறுக்கி விளையாடுறோம்னு பனி குளத்துக்குள்ள விழுந்துட்டான்.
பனிக்குளம்னா மைனஸ் இத்தனை டிகிரி மாதிரி. அந்த பையன் விழுந்துட்டான். யாரும் தூக்க மாட்டேங்கிறாங்க. நீச்சல் தெரியாதுன்னு இல்லை, உள்ள போனா கை கால் ஃப்ரீஸ் ஆயிரும். இப்ப அங்க மாடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பையன் ஓடியாந்து, இதே வயசு பையன், படார்னு குதிச்சு அந்த பையனை தூக்கிட்டாங்க. அந்த பையனை தூக்கிட்டு மேலே கொண்டு வந்துட்டான். ரெண்டு பேரும் மயக்கம் போட்டாங்க. அதுக்குள்ள அந்த பையனுடைய அப்பாவுக்கு தகவல் போய் அவர் சாரட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டாரு. வந்து பிள்ளைய பார்த்தாரு, பிழைச்சிக்கிட்டான். பிழைச்சிட்டான்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பையனை கூப்பிட்டு கேட்டாராம், அந்த மாடு மேய்க்கிற பையனை, அவனு குளிர்ல நடுங்கிட்டு இருந்திருக்கான். உனக்கு என்ன வேணும் சொல்லு, என் பையனை காப்பாத்திட்டேன், மாடு வேணுமா, வீடு வேணுமா, பணம் வேணுமா, என்ன வேணும் சொல்லு. அவன் சொன்னா, என்னை படிக்க வைப்பீங்களா அப்படின்னு கேட்டான். என்னை படிக்க வைப்பீங்களா? அந்த பிரபு கொஞ்சம் அசந்து போனார். ஓ வாழ்நாளெல்லாம் படி, அவ்வளவு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன். காலங்கள் உருண்டோடின. அந்த பிரபுவினுடைய மகன் காப்பாற்றப்பட்டார்ல, அவன் தான் அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக மாறினார். அப்படி பிரதம மந்திரியாக மாறியிருந்த அவருக்கு திடீர்னு விஷக்காய்ச்சல் வந்தது. விஷக்காய்ச்சல் வந்த உடனே அந்த பெரியவர் அப்போ இருக்காரு, எவ்வளவோ மருத்துவம் பார்க்குறாங்க, காப்பாற்ற முடியல. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, புதிதாக ஒரு இளம் மருத்துவர் வந்திருக்காரு, அவரை கூட்டு வந்து காட்டுவோம். அந்த மருத்துவர் இந்த பையனுக்கு ஏற்பட்ட காய்ச்சலுக்காக ஒரு மாசம் போராடினாருங்க. போராடி காப்பாத்திட்டாரு. காப்பாத்தின உடனே அந்த பையன் பிழைச்சிக்கிட்டாரு. இப்ப அந்த அப்பா, வயதான அப்பா வந்து அந்த மருத்துவர் கையை பிடிச்சிக்கிட்டு, என் மகனை காப்பாத்துனதுக்கு நன்றினாரா. அந்த மருத்துவர் சொன்னாரா, ஒரு முறை அல்ல ரெண்டு முறை காப்பாற்றியவன் நான் தான் அப்படின்னாரா. எப்படி அப்படின்னு அவர் கேட்டுக்காரு. ரொம்ப வருடங்களுக்கு முதல்ல பனிக்குளத்துல உங்க பையன் விழுந்த போது ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் உங்கள் மகனை காப்பாற்றினானே, அவனை நீங்கள் படிக்க வைப்பதாக சொன்னீர்களே, அப்படி காப்பாற்றியவன் நான் தான், உங்கள் பணத்தில் படித்த மருத்துவனும் நான் தான், இப்போது உங்கள் மகனை காப்பாற்றி இருக்கிறேன். இதோட கதை முடியல. அப்படி காப்பாற்றப்பட்ட அவர்தான் வின்ஸ்டன் சர்ச்சில். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த we for விக்டரின்னு காட்டுவார் இல்லையா, வின்ஸ்டன் சர்ச்சில். அவரை காப்பாற்றிய அந்த மருத்துவர் தான் பென்சிலின் என்கின்ற அந்த இன்ஜெக்ஷன் அதை கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்டர் பிளமிங். அலெக்சாண்டர் பிளமிங். இதை வரலாறு யோசிச்சு பாருங்க. காலம் ஒருவரை எதற்காக என்ன செய்கிறது. இப்ப அந்த பிரபு தன்னுடைய மகனை கண்டு காப்பாற்றியதற்காக பணம் கொடுத்தாரு, அவன் வாங்கல. படிக்க வைக்க சொன்ன உடனே படிக்க வச்சாச்சு. இப்ப அவர் ஒரு மருத்துவராக மட்டும் இல்லைங்க, ஒரு பிரதமரை காப்பாத்திருக்காரு. அதுக்கு மேல ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளில் அவர் ஒருவர். 20 கோடி பேருடைய உயிரை காப்பாற்றிய அந்த மருந்து ரெண்டாம் வேர்ல்டு வார்ல, செகண்ட் வேர்ல்டு வார்ல 20 கோடி பேருடைய உயிரை காப்பாற்றியதாக சொல்றாங்க. நோபல் பரிசு தான் சாதாரணம் இல்லை. ஆனா அது எப்படி உருவாச்சுன்னு நினைச்சீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ஆல்பர்ட் நோபல்னு ஒருத்தருங்க. அவர் யாருன்னு கேட்டா டைனமைட்டை கண்டுபிடிச்சவர், வெடி மருந்து கண்டுபிடிச்சாரு. கோடிக்கணக்கில் பணம் சேர்த்தாரு. ஒரு நாள் அவர் வீட்டில் காலை உணவு அருந்திட்டு இருந்தாரு. வீட்டு வேலைக்காரம்மா அப்படி கூட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப பேப்பரை பார்த்து பயந்து போனாரு. அதுல என்னன்னா இவர் செத்து போனாருன்னு அதுல போட்டிருக்கு பேப்பர்ல, ஆல்பர்ட் நோபல் மரணம் அப்படி கூட அவன் போடல. ஒரு மரண வியாபாரியின் மரணம். ஒரு மரண வியாபாரியா என்ன வெடிகுண்டு வித்ததுனால அவருக்கு மரண வியாபாரி. இவர் என்ன பண்ணிருக்காரு, சரி என்ன நம்ம தான் தப்பா பார்க்கிற போல அந்த வேலைக்கார மாட்ட, ஏமா ஆல்பர்ட் நோபல் இறந்து போயிட்டாரு போட்டுக்கம்மா. அந்த மாதிரி சொல்லுது, அவன் சாகட்டும் நல்லதுதான், வெடி மருந்தை கண்டுபிடிச்சா. அந்த அம்மாவுக்கே தெரியல இவர்ன்றதே வேலை பார்க்குறோம்னு. இப்பதான் இவர் யோசிச்சாருங்க, இந்த பேரோட சாகிறது, வெடிமருந்துங்கிற பேரோடையா சாகிறது. தான் சொத்துக்கள் முழுவதையும் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அப்படி எழுதி வச்சாருங்க. அந்த ட்ரஸ்ட் தான் ஆல்பர்ட் நோபலுடைய ட்ரஸ்ட். அதுல அவர் என்ன எழுதினார் தெரியுமா? உலகத்தின் அமைதிக்காக யார் பாடுபட்டாலும் அவர்களுக்கு ஒரு நோபல் பரிசு. அதே போல இயற்பியல், வேதியியல், ஒவ்வொன்றுக்கும் கவிதை, எல்லாத்துக்கும் நோபல் பரிசு. சொத்தை பூரா எழுதி வச்சு இப்ப நமக்கு நோபல் என்று பேர் வந்தா அந்த கொடையாளருடைய பேர் தான் ஞாபகத்துக்கு வருதே தவிர மரண வியாபாரியின் பேர் ஞாபகத்துக்கு வரல. நோபல் பரிசு இயற்பியலுக்கு இருக்கு, வேதியியலுக்கு இருக்கு, இலக்கியத்துக்கு இருக்கு. ஆனா ஒரே ஒரு இதுக்கு அவர் நோபல் பரிசு எழுதி வைக்கல. எதுக்கு தெரியுமா? கணிதம், மேத்தமெட்டிக்ஸ். அது ஏன் தெரியுமா? அது ஏங்கிறத நான் படிச்சு பார்த்து ஆச்சரியப்பட்டேன். எங்கதான் இதெல்லாம் படிப்பியான்னு கேட்கக்கூடாது, படிச்சேன் அதனால சொல்றேன். அதாவது இந்த ஆல்பர்ட் நோபல் வந்து இளம் வயதுல ஒரு பெண்ணை காதலிச்சாராம். இவர் காதலிச்ச பொண்ணை இவர் கணக்கு வாத்தியார் கூட்டு போயிட்டாராம். ஆமா, இவருக்கு சரியா கணக்கு பண்ண தெரியல, அப்படி கூட வச்சுக்கிடுவான். இந்த கோபத்திலேயே என்னமோ தெரியல அவர் கடிதத்துக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா இது உண்மையானு எனக்கு தெரியல, நான் படிச்சேன் அதுல. ஆனா கடிதத்துக்கு இல்லை, அதான் ஆச்சரியம். ஒரு ஊருக்கு போயிருந்தப்ப நான் அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் ஒடியாந்து என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாரு. இப்படி கேட்காதீங்கய்யா, உங்க ஊரு எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்க போயிடுவோம் அப்படின்னாரு.
எங்களுக்கு வேலை இருக்குல்ல. அப்புறம் என்ன, நான் வேலையை ஏற்றவன், நான் ஊர் ஊராக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால நேரம் சுருக்கமாக பேசிடுவோம். காளமேக புலவர்னு ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வசைபாட காலமேகம்பாங்க. சாதாரண ஆள் கிடையாது. எப்படி வசைபாடுவார் அப்படின்னா, ஏதாவது தப்பு பண்ணிட்டா கோவம் வரும். இப்போ உதாரணமா ஒரு விருந்துக்கு சாப்பிட போறாரு காளமேக புலவர். அப்ப எல்லாம் விருந்து எப்படி தரையில உட்கார்ந்து இலை போட்டு பரிமாறுவாங்க. அதான் உண்மையிலே நல்ல முறை. நல்லா சொன்னா நம்ம பலகையில் உட்கார்ந்துருப்போம், இலை தரையில இருக்கும். அப்பதான் வயிறை உள்ளடக்கி சாப்பிடுவோம். இப்ப சாப்பாடு மேல இருக்கு, நம்ம கீழே இருக்கோம், அது பாட்டுக்கு போகுது. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் மெலியலை மெலியலை மெலியலைன்னு ஒருத்தன் போய் டாக்டர்கிட்ட உடம்பு மெலியலேன்னு கேட்டான். அவர் சொன்னாரு, சரி நீ மெலியணும்னா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிடு அப்படின்னாரு. சாப்பாட்டுக்கு முந்தியா பிந்தியா அப்படின்னு கேட்டான். நீ ஜென்மத்துக்கு மெலிய மாட்ட, அதென்ன மாத்திரையா முந்தியா பிந்தியான்னு கேட்டா. சரி, சாப்பாடு தரையில போட்டு இலை போட்டு வச்சாச்சு, பரிமாறி சாப்பிட்றாங்க. அப்ப அதுல பாயசம் ஊத்துறாங்க. பல பேர் அதுல அப்பளத்தெல்லாம் போட்டு நொறுக்கி வித்தியாசமான சாப்பிடுவாங்க. இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு காளமேக புலவர். எதிர்த்தாப்புல ஒருத்தர், இப்ப எல்லாம் இந்த பின்குடிப்பி வைக்கிற மாதிரி முன்குடிப்பி வைப்பாங்க சில பேர், அவர்களுக்கு சோழியர்கள்னு பேரு. முன்குடிப்பி வச்ச ஒருத்தர் முன்னாடி உட்காந்து நல்லா காலை சப்படங்கால் போட்டு, அதுக்கு பேர் என்ன, சமணக்கால்னு பேரு. சமணனுடைய கால், சமணர்கள் வந்து தவம் பண்றப்ப போடுறதுனால சமணக்கால். அவன் பாயசம் ஊத்துறப்ப பிசைறப்ப அந்த குடும்பி அவுந்து இலையில விழுந்துருச்சு. அவன் அதை பத்தி கவலைப்படலை, சேர்த்து பிசைஞ்சு அப்புறம் பார்த்தான், அந்த குடும்பி எடுத்து அப்படி விட்டான். ஏத்தாப்படி இருக்க மூஞ்சில பூரா பாயசம் அடிச்சிருச்சு. நீங்க பார்த்துருக்கீங்களா? பல பேர் சாப்பிட்றப்ப நம்மளை பாடா படுத்திடுவாங்க. அதுலயும் சில பேர் நம்ம இலைக்கு வந்தாலும் வந்துடுவானோன்னு பயமா இருக்கும். வேகமா சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு எல்லை மீறிய பயங்கரவாதம்ங்கிறாங்கல்ல, இது எல்லை மீறிய பயங்கரவாதம். அப்படி சாப்பிடுவான். இப்ப அது மட்டும் இல்ல, ஹேண்ட் வாஷ்னு போட்டிருந்தா போய் கையை தானே கழுவணும். சில பேர் அங்க போய் குளிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஹா ஓன்னு கத்தி குடலையே வெளியே இழுத்து கழுவி உள்ள போட்டுக்கிடுவாங்க. அப்படியே நமக்கு எப்படி இருக்கும் பார்க்க, ரொம்ப பயமா இருக்கும். இப்ப இவன் எடுத்து இப்படி இப்படி விட்டான்ல, எல்லாரும் மேலேயும் பாயசம் அடிச்சிருச்சு. அதுல பல பேர் தொடச்சி சாப்பிட்டா. இதெல்லாம் அங்க பார்த்துருக்கோம், எங்களுக்கு பழக்கம் தான். நம்ம காளமேக புலவர் மேல பட்டுச்சு. பட்ட உடனே அவர் கோவம் வந்துருச்சுங்க. கோவம் வந்தா பாட்டிலேயே தான் திட்டுவாரு. நம்ம யாரையாவது கோவிச்சு வையறதா இருந்தா எப்படி வைவோம்? அவர் போயிட்டாரான்னு கேட்டுக்கிட்டு பஸ் ஏறிட்டாரான்னு பார்த்துக்கிட்டு இவெல்லாம் மனுஷனா அப்படிமோ. ஆனா இவர் அப்படி இல்லை. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்படியே நேருக்கு நேர சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, உன்னை தான் சொல்றேன் அப்படின்னு அர்த்தம். சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, சோற்று பொறுக்குலர்ந்த வாயா. சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் காஞ்சி போச்சு, ஆனா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். சில பேர் ரெண்டு பந்தியிலும் சாப்பிடுவாங்க. அந்த பரிமாற அவர் கேட்டாரு, ஏய் நீ முத பந்தியில உட்கார்ந்துருந்தீல. இவன் சொன்னா, இந்த பாரு, உனக்கு ஞாபக சக்தி அதிகம், எனக்கு ஜீரண சக்தி அதிகம். ஓ வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன். சோற்று பொருக்குலர்ந்த வாயா. திருக்குடந்தை, அவன் ஊரு பின்கோடு உள்பட சொல்றாரு. திருக்குடந்தை கோட்டானே. கோட்டானே தெரியுமா? ஆந்த கோட்டானே நாயே குரங்கே உனையொருத்தி போட்டாலே வேலையெத்து போய். இதாங்க பாட்டு. இந்த பாட்டுல என்ன சிறப்பு தெரியுமா? அவர் வஞ்சதெல்லாம் சிறப்பு இல்லை. உங்க அம்மா உன்னைய பெத்து போட்டா பாரு சொல்றோம்ல, நல்லா கவனிங்க. பிள்ளை பிறந்தது, சரியா? மாடு கன்று போட்டது, நாய் குட்டி போட்டது, ஆடு குட்டி போட்டது, இப்படிதான் சொல்லுவோம். இதை மனுஷனுக்கு சொல்லுவோமா? யார்ட்டையாவது போய் கை கொடுத்து கங்க்ராச்சுலேஷன் உங்க ஒய்ஃப் குட்டி போட்டிருக்காப்ல அப்படின்னு கேட்போமா? ஏன்னா லூசா நீயே குட்டி போட்டிருக்கா. மரபு நிலை திரியின் பிரிது பிரிந்தாகும்னார் தொல்காப்பியர். ஒரு மரபை இன்னொரு மரபை தப்பா சொன்னோம்னா அது பிழையா போயிருமா. இவர் என்ன செய்யறாரு? உங்க அம்மா உன்னைய வந்து போட்டாலே வேலையத்து போய். இந்த பாட்டை திருப்பி பாருங்க எப்படி. சுருக்க விழுந்த முன்குடிப்பி சோழியா, சோற்று பொருக்குலர்ந்த வாயா, திருக்குடந்தை கோட்டானே நாயே குரங்கே உணர்த்தி போட்டாலே வேலையத்து போய். எவ்வளவு கோபம் இருந்தா இப்படி வையணும். இதே போல இன்னொரு பாட்டு இருக்குங்க. என்ன வந்தாலும் சில பேருக்கு அறிவு வராது. அந்த காலத்துல சில கணவன்மார்கள் மனைவியை பிரிஞ்சு போவான். எப்படி கோவலம் போனான்ல அது மாதிரி போனவன் போய் தப்பு பண்ணிட்டு வந்தான். மனைவி வாசல் நிற்கிறா. எங்க போன அப்படின்னு கேட்டான். நேற்று ராத்திரி எங்க போன, எங்க போனேன்னு விளக்கி சொல்ல முடியுமா? ஒரு மாதிரி லூஸ் மாதிரி சிரிச்சான். சரி விடு, நேற்று ராத்திரி நீ போன இடத்துல பாட்டு பாடினியான்னு கேட்டான். பாட்டு பாடினியா? அவனுக்கு ரொம்ப பெருமையா இருந்தது, நம்ம பாட்டை கேட்டுருப்பா போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆமா அப்படின்னு பெருமையா சொன்னான். உடனே அவ நினைச்சேன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இவன் ராத்திரி 12 மணிக்கு ஒரு சத்தம் கேட்டது. எங்க அம்மா சொன்னா காட்டுல பேய் அழுகுதுன்னு சொன்னா. இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நரி ஊழையிடுதுன்னாங்க. என் தோழி நாயாத்தான் இருக்கும்னா. நான் சொன்னேன் அது நீயாத்தான் இருக்கும் அப்படின்னு.
இந்த கைதட்டி எனக்கு இல்லை, 7ஆம் நூற்றாண்டுல எழுதின பாட்டுக்கு இன்னைக்கு 1500 வருஷத்துக்கு வந்து நந்தி கிளம்பத்துல வர்ற பாட்டு. ஈட்டு புகழ் நந்தி பாணனி எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டிலழும் பேயென்றால் அன்னை பிறர் நரி என்றார் தோழி நாய் என்றால் நீ என்றே நான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல பாட முடியுமா? எவ்வளவு ஆச்சரியம். இன்னைக்கும் கூட நான் என்னுடைய யூடியூப்ல வீரமாமுனிவரை பத்தி போட்டிருந்தேன். வீரமாமுனிவருடைய சிறப்பு என்னன்னா, அது வரைக்கும் செய்யுளா இருந்ததெல்லாம் உரைநடை கொண்டு வந்தார். முதல்ல உரைநடையில அவர் எழுதின கதை என்ன தெரியுமா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? பரமார்த்த குரு கதை. மட்டி மடையன் முட்டாள் மூடன் மிலேச்சன் எல்லாரும் சேர்ந்தது. குரு மோசமான குரு, மோசமான சீடர்கள். மோசமான என்ன அர்த்தம்? கெட்டவங்க இல்ல, முட்டாள்கள். அதனாலதாங்க விவேகானந்தர் சொன்னாரு, சொர்க்கம் என்பது என்ன, நரகம் என்பது என்ன பார்த்திருக்கமா? தெரியாது. ஒரு மனைவி கணவன் கேட்டாங்க, எங்க சொர்க்கத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதாம்ல? அவன் சிரிச்சான், ஏ லூசு, அதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னு பேரு, உன்னை அங்க கூட்டு போவாங்களா? அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. அப்படி சொர்க்கத்துல என்ன இருக்குன்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்துமை எல்லாம் நான் போட உடனே மாமா மாமான்னு ஒடியார் வாழ்க்கை. நான் எங்க போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். அப்படி நரகத்துல என்ன இருக்கும்? அந்த அம்மா விட மாட்டேங்குது. நரகத்துல குரங்குதான் இருக்கும். உடனே இந்த அம்மா புருஷ முதுகுல செல்லமா அடிச்சு, போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கு. இது மட்டும் நல்லா புரியுது உங்களுக்கு. இப்ப விவேகானந்தர் சொன்னார், இதெல்லாம் இல்ல, அறியாமை என்பது நரகம், அறிவு என்பது சொர்க்கம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அறியாமை என்பது நரகம். Knowledge is the heaven. வேற ஒண்ணு இல்லைங்க, அறிவு தாங்க சொர்க்கம். அதை சொல்லி காமிச்சிட்டோம்னா போதும். இப்ப பரமார்த்த குருவுடைய சீடர்கள் 7 பேரு. ஒரு நாள் குரு குதிரையில போறாரு, 7 பேர் பின்னாடி போறாங்க. அவர் தலையில ஒரு டர்பன் கட்டி இருந்திருக்காரு. அந்த காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் உருமா கட்டுவோம், கல்யாணத்துல கட்டுவோம், எல்லாத்துலயும் கட்டுவோம். வெயில் தேசம் வேற ஒன்றும் இல்லை, அதனாலதான் அப்படி கட்டுவோம். இப்ப ஒரு வேப்ப மர கொப்பு இவர் தலையில பட்டு அந்த உருமா கீழே விழுந்துருச்சு. குதிரை போயிட்டே இருந்திருக்கு. குருநாதர் கேட்டாரு, டேய், என் தலையில கட்டிருந்த அந்த உருமா எங்க? ஒருத்தன் கேட்டான், நீங்க தினம் கட்டுவீங்களே அதா? ஆமாடா. பட்டுல நெஞ்சிருக்குமே அதா? ஆமாடா. நீளமா இருக்குமே அதா? ஏலே ஆமாடா. எங்க? 3 மைலுக்கு அங்கிட்டு கிடக்குது அப்படின்னாங்க. ஏன்டா எடுக்கல என்னாரு? நீங்க எடுக்க சொன்னீங்களா? சரி, இனிமே எது கீழே விழுந்தாலும் எடுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குதிரை சாணம் போடுச்சு. ஒருத்தன் வேட்டியை கழட்டி அள்ளிட்டு வந்துட்டான். இதை ஏன்டா கொண்டு வந்தேன்னாரு. எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? எது விழுந்தா எடுக்கலாம், எது விழுந்தா எடுக்கக்கூடாது, ஒரு பட்டியல் கொடுங்க. உடனே பட்டியல் கொடுத்தாரு. இது விழுந்தா எடுக்கலாம், இது விழுந்தா எடுக்கக்கூடாது, இது விழுந்தா எடுக்கக்கூடாது, இது விழுந்தா எடுக்கலாம். அதை கையில வச்சுட்டு போறாங்க. குதிரை அப்படியே ஒரு மலை மேல அப்படி ஏறி போறப்ப தடுக்கி உருண்டு ஒரு பள்ளத்துல விழுந்து, அவர் குருநாதர் விழுந்து, குதிரை அவர் மேல விழுந்து, அவர் கத்துறாரு, தூக்கு தூக்குங்கிறாரு. எடுக்க வேண்டிய பொருள்ல பாக்குறாங்க, அவர் பேர் இல்லை, போயிட்டாங்க. நினைச்சு பாருங்க, பெரிய தவளையை பிடித்த பாம்பு முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் இரவு முழுவதும் போராடி இரண்டும் சாவதை போல, நல்ல குரு கிடைக்காவிட்டால் நல்ல சீடன் கெட்டு போவான். நல்ல சீடன் கிடைக்காவிட்டால் அது குருவுக்கு துன்பத்தை கொடுக்கும். அதனால் குருவும் சீடனும் சிறப்பாக இருந்தால்தான் கல்விக்கு வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.